ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டியூஸ்டே நைட்டு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் முட்டைக்கோஸ் பொரியலும் செய்யலான்ட்டு இருந்தேன். முட்டைக்கோஸ் பொரியல்னாவே ஷாக் ஆவீங்க. சப்பாத்திக்கு மேக்ஸிமம் குருமா தான் இருக்கும். முட்டைக்கோஸ் பொரியலும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் எப்போல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறேனோ அப்போல்லாம் சப்பாத்தி செஞ்சுக்குவேன். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் வந்து நான் எப்படி செய்வேன்னா, வந்து குக்கரில் வேக வச்சு அப்புறம் தண்ணி வடிச்சிட்டு உணர வச்சு ஆஸ் யூஸ்வல் காய் தாளிக்கிற மாதிரி வந்து எல்லா இதுவும் போட்டு நான் காய் தாளிக்கிற மாதிரி தாளித்து வச்சுப்பேங்க. அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருந்ததுங்க. எல்லாம் ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் தான் சாப்பாடு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா சாப்பாடு செஞ்சுட்டு பார்த்தாங்கன்னா அவங்களாம் தூங்கிடுவாங்க. அதனால் வந்து ஹோம்ஒர்க் சொல்லி முடிச்சிட்டா கூட தூக்கத்தில் எப்பயாவது சாப்பாடு ஊட்டிடலாம். ஹோம்ஒர்க்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கோஸ் பொரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுங்க ச சப்பாத்தி போட்டுட்டேன். சப்பாத்தி மாவு வந்து சாஃப்டாக வரணும், நல்லா பஞ்சாட்டம் இருக்கணும் அப்படின்னா மாவு பிணையும் போது ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வந்துடும். அப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு நம்ம வந்து எவ்வளோ ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி உருட்டி கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா, நான் அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றாதீங்க. எண்ணெய் ஊற்றாமல் சப்பாத்தி போட்டு நல்லா அமுத்தி அமுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி வந்துடுங்க. அதுக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு இன்றைக்கான dinner முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஓகே, thanks for வாட்சிங்.